ஹாய் ஹலோ சிஸ்டர் பேஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன பண்ண KYC update பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் மினிமம் எல்லாருமே பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலருக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் வந்திருக்கும். எனக்குமே அப்படி தான் வந்துச்சு. எனக்கு வந்து மெயினாக வந்தது வந்து பேன் கார்டு வந்து உள்ளே இன்சர்ட் ஆகலை அப்படின்ற மாதிரி, அதாவது அக்செப்ட் பண்ணலை அப்படின்ற மாதிரி கேட்டுச்சு. என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப் பண்ணி விட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்து அப்டேட் பண்ணி பார்த்தேன். ஆனால் எனக்கு வந்து அந்த கார்டு வந்து அப்டேட் ஆகலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேனாட் பி அக்செப்ட் அப்படின்ற மாதிரி வந்துச்சு. அது வந்து வித் 1 எம்பிக்குள்ளே இருக்கணுமா, ரொம்ப கம்மியாக இருந்தாலும் அக்செப்ட் ஆக மாட்டேங்குது, 1 எம்பிக்கு மேலே இருந்தாலும் அக்செப்ட் ஆக மாட்டேங்குது. ஸோ 1 எம்பிக்கு வந்து அக்செப்ட் ஆச்சுன்னா ஓகே. அப்போ இப்போ அண்ணா செல்லில் தான் வாட்ஸ்அப் பண்ணி விட்டுச்சு, அது செட் ஆகலை. சரி ஃபோட்டோ ரீசைஸ் பார்க்கலாம் அப்படின்ட்டு ரெடியூஸ் பண்ணி பார்த்தேன், எம்பி கம்மி பண்ணி பார்த்தேன், அதுவுமே எனக்கு செட் ஆகலை. ட்ரை பண்ணி தான் பார்த்தேன், மித்தபடி அதை பண்ணணுன்றக்காண்டி பண்ணலை. அப்புறம் வந்துட்டு சரி இப்போ ஈவினிங் வந்து அண்ணாவோட ஒய்ஃப்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி வாட்ஸ்அப் மட்டும் பண்ணி பேன் கார்டை கொடுத்து விட்டேன். கொடுத்து பண்ணி விட சொன்னேன். ஸோ கரெக்டாக அவங்களும் பண்ணிட்டாங்க, அண்ணாவோட ஒய்ஃபும் பண்ணிட்டாங்க. பண்ணி விட்டோடனே சரி எடுத்து ட்ரை பண்ணி பார்ப்போம் இது வருதா அப்படின்ட்டு. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 800 எம்பிக்கு மேலே இருந்துச்சு. ஸோ அப்புறம் எடுத்து ட்ரை பண்ணி அக்செப்ட் பண்ணி பார்த்தேன். ஸோ அப்புறம் ஓடிபி பண்ணி பார்த்தேன். ஓடிபி வந்து செகண்ட்ஸ் காமிச்சிச்சு. ஒருவேளை இந்த செகண்ட்ஸ்குள்ளே போடலாட்டி செட் ஆகாதுன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் திருப்பி அந்த ஓடிபி நம்பரை எடுத்து போட்டு பார்த்தேன், அதுவும் செட் ஆகிக்கிச்சு. ஒரு வழியாக நான் இன்றைக்கி முடிச்சிட்டேன் என்னோடய வேலையை. இதை KYC form update பண்ணிட்டேன் இன்றைக்கி. முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வரல செய்யலைன்னா அப்செட் ஆயிடாதீங்க, பொறுமையாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே அப்டேட் ஆகும். ஒரு வேளை திருப்பி இது அப்டேட் ஆனவுடனே இந்த மாதிரி KYC form successfully update அப்படின்னு காட்டுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெண்டிங் காட்டுது. கண்டிப்பாக எல்லாருக்கும் வரும், ட்ரை பண்ணுங்கள். Thanks to all brothers and sisters.